ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரக்ஷா பந்தன் ராக்கி கயிறு கட்டும் திருநாள் என்னைக்கு வருதுன்றது பார்க்கலாம். ரக்ஷா பந்தன் என்னும் சகோதர சகோதரிகளுக்கிடையே ஆன அன்பை பாசத்தை வெளிப்படுத்தும் அற்புத திருநாள். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வரும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வருது. என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகின்றது. இந்த நாளில் ஒரு பெண் தன்னுடைய சகோதரன் அல்லது சகோதரனாக கருதக்கூடியவருக்கு ராக்கி என்னும் புனித நூல் கட்டுவார்கள். ராக்கி பண்டிகை எப்படி உருவானது பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரின் கையில் திரௌபதி புடவையை கிழித்து கட்டிய நிகழ்வை குறிக்கும் விதமாக ரக்ஷபந்தன் கொண்டாட உள்ளது. ரக்ஷபந்தன் என்னைக்கு ஆரம்பிக்குதுன்றது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி மதியம் 2:12 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி 1:24 மணிக்கு முடிகின்றது. ராக்கி கயிறு எந்த நேரத்தில் கட்ட வேண்டும்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி அதிகாலை 5:21 மணிலிருந்து மதியம் 1:24 மணிக்குள்ளார நீங்கள் ராக்கி கயிறை தன்னுடைய சகோதரனுக்கு நீங்கள் கட்டலாம். இந்த ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் ரொம்பவே ஸ்பெஷலாக கொண்டாடுவாங்க. சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனுக்கு என்ன பண்ணணும்னா ஆரத்தி எடுத்து நம்ம ஏதாவது ஒரு இனிப்பு வழங்கினா நமக்கு எப்படி கிருஷ்ணருக்கு திரௌபதி எல்லா ஒரு பிரச்சனையிலையும் கூடவே இருந்து காப்பாற்றினாரோ அதே மாதிரி சகோதரனாக இருக்கிறவன் எல்லாவுடைய கஷ்டத்துலேயுமே அவருக்கு பங்கெடுத்து கூடவே இருப்பாருன்றது ஒரு ஐதீகம். அந்த மாதிரி பழக்கம் இல்லைனாலும் அன்னைக்கு நெத்தியில் குங்குமம் வச்சு ஏதாவது ஒரு இனிப்பு வழங்கலாம்.